ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். அநேக கடைசி கால அடையாளங்கள் நம் கண்களுக்கு முன்பாக இந்த சில வாரங்களுக்குள்ளே நடந்திருக்கிறது. வாங்க என்னன்றதை நம்ம பார்த்துருவோம். முதலாவதாக மத்தேயு சுவிசேஷம் 24ஆம் அதிகாரத்துல கடைசி கால அடையாளங்கள், வருகைக்கு முன்பாக அடையாளங்கள் என்ன அப்படின்னு இயேசு கிட்ட கேட்டபோது அவர் சொன்ன ஒரு மிக முக்கியமான அடையாளத்துல ஒண்ணு, ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம். இந்த ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம் அப்படிங்கிறது பல நிலைகள்ல இருக்கு. அதாவது மொழியின் அடிப்படையில, இனத்தின் அடிப்படையில, நிறத்தின் அடிப்படையில, ஜாதி அடிப்படையில, மதத்தின் அடிப்படையில, அப்படி நிறைய இருக்கு. இப்போ ஆனா உலகம் முழுக்க பாத்தீங்கன்னா இந்த ப்ரொடெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. உலகம் முழுக்க ஏதோ ஒரு காரணத்துல ஒரு மிகப்பெரிய ப்ரொடெஸ்ட் போயிட்டே இருக்கு. இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, நேபாளில வந்து ஜென்சி அப்படின்றவங்க அவங்க ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆஸ்திரேலியால அங்க ஒரு ப்ரொடெஸ்ட் போயிட்டே இருக்கு. இப்போ உலகம் முழுக்க பாத்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல ஜனங்கள் இன்னொரு ஜனத்துக்கு விரோதமாக சொந்த நாட்டுக்குள்ளேயே, இது வெளிநாட்டு பக்கத்து நாட்டுக்குள்ளே இல்லை, அது வந்து ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம், சொந்த நாட்டுக்குள்ளேயே மிகப்பெரிய அளவுல அங்க இருக்கிறவங்களோட கூட நாங்க ஒத்து வாழ முடியாது. அது ஏதோ ஒரு அடிப்படையில போய்கொண்டே இருக்கு. ஒண்ணு அரசாங்கத்துக்கு எதிராக மக்கள், இப்போ நேபாளம் தான் போயிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ப்ரொடெஸ்ட் அதிகமாக காணப்படுகிற காலகட்டம். இன்னும் சொல்ல போனா எல்லா நாடுகளிலும் ப்ரொடெஸ்ட் நடந்துகிட்டே இருக்கு, அமெரிக்கா உட்பட. அமெரிக்காலையும் பாத்தீங்கன்னா பல மாநிலங்களில் ஜனங்க ப்ரொடெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி மிகப்பெரிய ப்ரொடெஸ்ட் ஒண்ணு எங்க போயிட்டு இருக்கு அப்படின்னா பிரான்ஸ்ல போயிட்டு இருக்கு. இந்த பிரான்ஸ்ல போயிருக்க ப்ரொடெஸ்டுக்கும் கடைசி காலத்துக்கும் மிக முக்கியமான ஒரு சம்மந்தம் இருக்கு. அதை பத்தி தான் நம்ம அடுத்து பார்க்க போறோம். வாங்க நம்ம அடுத்து அதை பார்ப்போம். இந்த பிரான்ஸ்ல போற ப்ரொடெஸ்டுக்கு முன்னாடி நம்ம போன நேற்று வரையில, சில நேற்று முன்னாடி நேற்று வரையில இதை பத்தி நம்ம பேசியிருக்கோம் வேற ஒரு விஷயத்த உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னு கேட்டா, இந்த செப்டம்பர் 24ஆம் தேதி, அதாவது இஸ்ரேலுக்கு எதிராக டூ ஸ்டேட் சொல்யூஷன், அதாவது எருசலேமை ரெண்டா பிரிக்கணும் அப்படிங்கிறதான கான்செப்டை யூஎன்ல ஒரு பில்லா கொண்டு வர போறாங்க. அதுக்கு ஏறக்குறைய 150 நாடுகளுக்கு மேல ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இதுல பெரிய விஷயம் என்னன்னா, இதை முன்னின்று நடத்தக்கூடியது ரெண்டு முக்கியமான நாடு. ஒன்று பிரான்ஸ், இன்னொன்று சவுதி அரேபியா. போன தடவை இதே மாதிரி ஒரு பில் கொண்டு வந்தாங்க. அப்பவே நம்ம சொன்னோம், ஈரான்ல அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு, 12 நாள் யுத்தம். அந்த யுத்தம் முடியும் போது நாம ஒரு விஷயத்தை நேற்று வரல பேசியிருந்தோம். இந்த யூஎன்ல கொண்டு வர வேண்டிய டூ ஸ்டேட் சொல்யூஷன் தள்ளி போட்டாங்க அவங்க ஈரான் யுத்தத்தினால. இப்ப அடுத்து அதை செப்டம்பர் 24 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ சொன்னோம், ஒன்று செப்டம்பர் 24க்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இதை தள்ளி போறதுக்கான வேலை நடக்கும், அல்லது பிரான்ஸ்க்கு ஒரு பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி. இப்ப பாத்தீங்கன்னா பிரான்ஸ்ல அரசாட்சியை கவிழ்ற அளவுக்கு மிகப்பெரிய அளவுல ப்ராசஸ் போயிட்டே கொண்டு இருக்கிறது. திடீர்னு ஆரம்பிச்சிருக்கு. எங்க ஆரம்பிச்சிச்சு, யார் ஆரம்பிச்சிச்சு, அதெல்லாம் ரெண்டாவது. நான் இதை எப்பவுமே ஸ்பிரிச்சுவலாக தான் மூவ் பண்ணணும்னு பாக்குறேன். சகரியா 12ஆம் அதிகாரத்துல எருசலேமுக்கு விரோதமாய் கூடிக்கொள்கிறவர்களை கர்த்தர் என்ன செய்வாரு அங்க சொல்லப்பட்டிருக்கு. இப்போ அதான் பிரான்ஸ்ல நடந்து கொண்டே இருக்கிறது. எருசலேமே கையை வைக்கணும், ரெண்டா பிரிக்கணும்னு நினைச்ச மிக முக்கியமான நம்பர் 1 நாடு எதுன்னு கேட்டீங்கன்னா பிரான்ஸ். அதோடையதான தலைவர் மேக்ரான் தான் அதை செய்தார். இன்னைக்கு அவருடைய ஆட்சி கவிழக்கூடிய இடத்துக்கு போயிருக்கு. ஆண்டவர் எருசலேமுக்கு விரோதமாய் போராடுகிறவர்களை நீங்க போய் சகரியாவின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 3 முதல் 6 வசனங்களை வாசிச்சு பாருங்க. கர்த்தர் மிகப்பெரியதான ஒரு எதிர்ப்பை காட்டிக் கொண்டிருக்கிறார். பிரான்ஸ் நடக்குது. இப்ப செப்டம்பர் 24க்குள்ள இந்த பில் வருமா வராதாங்கிறத நமக்கு தெரியாது. இந்த பில் வராம இருக்கிறதுக்கு அடுத்த ஒரு பெரிய விஷயத்த இஸ்ரேல் செய்திருக்கு. அது என்னங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். இப்ப இஸ்ரேல் திடீர்னு கத்தாரை போய் அடிச்சிருக்கு. கத்தார் வந்து ஒரு மிக முக்கியமான அரபு நாடு, ஈரானுக்கு சப்போர்ட்டான இருக்கக்கூடிய ஒரு நாடு. சரி, ஏன் இவங்க கத்தார் அடிச்சாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த கத்தாருக்குள்ள இருக்கக்கூடியதான ஹமாஸ் தலைவர்கள் பதுங்கி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. இது கத்தாரை மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. கத்தாருங்கிறது நம்ம பார்க்கறதுக்கு ஒரு சின்ன நாடு தான், ஆனால் பயங்கர சுயமரியாதை உள்ள நாடு. ஏற்கனவே ஒரு பிரச்சனையில சவுதி அரேபியா அவங்களுக்கு போக வேண்டிய வழியை அடைச்சு சில பொருட்களை தரமாட்டேன்னு சொன்ன உடனே வித்தின் சில வாரங்களுக்குள்ளேயே அவங்க தங்களை தாங்களே அவங்க மேன்மைப்படுத்திக் கொண்டு அந்த நாட்டை அவங்க வளமைக்கு தான் மாத்திட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க கொஞ்சம் உள்ளவங்க. இப்போ இஸ்ரேல் கை வச்சது அவங்களுக்கு இன்னும் பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கிறது. ஸோ இது வந்து அடுத்த இஷ்யூ. சரி, ஏன் இஸ்ரேல் அடிச்சது அப்படின்னு கேட்டா ஹமாஸ் தான் காரணமா அப்படின்னு சொன்னா இல்ல, இந்த செப்டம்பர் 24 வரக்கூடிய பில் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி ஏதோ ஒண்ணு பண்ணணும். இந்த பில் வரவிடாம தடுக்கிறதுல ஒரு மிக முக்கியமான ஒரு காரியம் அங்கே இருக்கு. இந்த 48 மணி நேரம் நாங்கள் எடுக்கக்கூடியது இந்த நேற்று வரை எடுக்க இந்த காலகட்டத்தில் மட்டும் 7 அரபு நாடுகளை இஸ்ரேல் அடிச்சிருக்குது. Tunisia, Yemen, Lebanon, Syria, Qatar, அப்புறம் வந்து காசா, பாலஸ்தீனம், இப்படி எல்லா நாடுகளையும் இஸ்ரேல் அடிச்சிருக்கு. 7 நாடுகள் அடிச்சிருக்கு. இதுக்கு சில நேரத்துல ட்ரம்ப்புடைய ஆதரவு இருக்கு, ட்ரம்ப்புடைய எதிர்ப்பும் இருக்கு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மிடில் ஈஸ்ட்ல மிக மோசமான ஒரு கண்டிஷன் போய்கொண்டே இருக்கிறது. இந்த ஒரு பக்கம் இஸ்ரேல் அப்படியே தன்னுடையதான யுத்தத்தினுடைய எல்லைகளை பெரிதாக்கிட்டே இருக்கு. சகரியா 12:6 யூதாவின் தலைவர் என்ன செய்வார்னு கேட்டீங்கன்னா, இடதுபுறம் வலதுபுறமும் பெருகி அவங்க சுற்றிலும் இருக்கிற ஜனங்களை பட்சிப்பார்கள் அப்படின்னு இருக்கு. இது அப்போ அப்படியே போய்கொண்டே இருக்கிறது. இப்போ உள்ளதான ப்ராபசி அது. இப்போ இஸ்ரேல் புறப்பட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அரபு நாடுகள் கத்தார் வரைக்கும் நுழைஞ்சிருக்கு, இந்த பக்கம் சிரியா வரைக்கும் போயிருக்கு. எதுக்காக இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இன்னொரு பக்கம் இஸ்ரேலுக்கு எதிராக ரஷ்யா வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பல நேற்று வரையில பார்த்திருக்கோம். இப்போதான் இந்த வாரம் தான் முதல் முறையாக ரஷ்யா நேட்டோ நாடுகளுக்குள்ள புகுந்திருக்கு. அதாவது ஐரோப்பாவுடைய போலண்டை ட்ரோன் கொண்டு தாக்கி இருக்கிறது. இது அடுத்த பெரியதான, அதாவது இஸ்ரேலை ரஷ்யா நெருங்குகிறது, இஸ்ரேல் ரஷ்யாவை நெருங்குறது, டிஸ்டன்ஸ்ல சொல்றேன், பக்கம் பக்கமாக வந்துகிட்டே இருக்காங்க. இது வருகிற மாதங்களுக்குள்ள இது அடுத்த நிலைக்கு போகும், மிகப்பெரிய யுத்தமாக மாறுவதற்கான வாய்ப்பு போய் கொண்டிருப்பதாக எல்லாம் சொல்றாங்க. போலாண்ட ரஷ்யா அடிச்ச உடனேயே எல்லாத்தோட ஹெட்லைன்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, தேர்ட் வேர்ல்டு வார் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் மார்க்கோட தான் எல்லாருமே போட்டிருக்கிறாங்க. ஸோ நாம் மிகவும் ஆபத்தான ஒரு காலகட்டத்துக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசு வருவதற்கு முன்பதாக என்னென்ன அடையாளங்கள் எல்லாம் சொன்னாரோ அது மத்திய கிழக்கு நாடுகளிலும் அதை சுற்றி உள்ள இடங்களிலும் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. கடைசியா ஒரு மிக முக்கியமான சோகமான விஷயம், ஆனா மிகுந்த சந்தோஷம் பரலோகத்துக்கான விஷயம், அது என்னன்னு மட்டும் பார்த்துட்டு முடிச்சிருவோம். இப்போ அமெரிக்காவில சார்லி கிர்க் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு எவாஞ்சலிஸ்ட், 32 வயசு, அதாவது அமெரிக்காவையே இந்த காலகட்டத்தில் அசைக்கக்கூடியதான ஒரு மனுஷனாக இருக்கிறார். அதாவது ட்ரம்ப் வருவதற்கு அவருக்கு மிகவும் ஆதரவாக பேசினவர். எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து சத்தியத்தை ஃபாலோ பண்ணக்கூடியதான ஒரு மனுஷன். அதாவது LGBT, homosexuality நம்ம சொல்றோம் இல்லையா, ஆணுக்கு ஆண் பெண்ணுக்கு பெண், இதையெல்லாம் போல்டாக எதிர்க்கக்கூடியவர். அது மட்டுமல்ல, பைபிளுக்கு எதிராக என்னென்ன காரியங்கள் இருக்குதோ அமெரிக்காவில் ஸ்கூல்ஸ்ல காலேஜஸ்ல எல்லாத்தையும் போல்டாக எதிர்க்கக்கூடியதான ஒரு மனுஷன். இவருடைய செமினார் வந்து பயங்கர ஃபேமஸ். இவர் வந்து இப்போ எடுத்து பயன்படுத்தின அமெரிக்காவுடைய மிக முக்கியமான டூல். இவர் இப்பொழுது கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது ஒரு யூனிவர்சிட்டியில பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது அவருடைய தொண்டையில குண்டு பாஞ்சிருக்கு. இதுல அவர் கொலை செய்யப்பட்டான்னு சொல்லக்கூடாது, ரத்த சாட்சியாக மரித்திருக்கிறார் கர்த்தருக்கு முன்பாக இந்த காலகட்டத்துல. அதாவது இயேசுவை கொண்டு சுகமா வாழணும்னு நினைச்சு கொண்டிருக்கிறதான இந்த காலகட்டத்தில் இயேசுக்காக 32 வயது ஒரு வாலிபன் ஜீவனை கொடுத்திருக்கிறார். ஸ்தேவானை பார்த்திருக்கிறோம், வேதாகமத்துல எத்தனையோ அப்போஸ்தலர்களை பார்த்திருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு அசைவை ஏற்படுத்தினதான ஒரு ஊழியக்காரர் இன்னைக்கு கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள் நித்திரைக்குள்ளே பிரவேசித்திருக்கிறார். சந்தோஷமான விஷயம் தான் ரத்த சாட்சியை மரிப்பது என்பது. ஆனாலும் நமக்கு ஒரு நல்ல ஆயுதம் நம் கையை விட்டு போயிருக்கிறது. கடைசி காலத்தில் கர்த்தருக்காக வல்லமையாக எழும்பினதான ஒரு தேவ மனுஷன். ஆனால் நான் நிச்சயம் விசுவாசிக்கிறேன், இந்த மாதிரி தேவ மனிதர்கள் போகும்பொழுது அவர்களுடையதான சிந்தப்பட்ட இந்த பூமியில சிந்தப்பட்டதான ரத்தத்திலிருந்து இதே மாதிரி ஆண்டவர் அநேகம் ஆயிரம் ஆயிரம் கிரிகளை, சார்லஸ் கிரிகளை எழுப்புவார் என்பது மட்டும் நிச்சயம். கர்த்தர் வருவதற்குள்ளாக நீங்கள் கொலை செய்யப்படுவீர்கள், அநேக ஜனங்களால் பகைக்கப்படுவீர்கள், உங்களை கொலை செய்வார்கள் என்று சொன்ன இயேசு கிறிஸ்துவினுடைய தீர்க்க தரிசனமும் நம் கண்களுக்கு முன்பாக நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. இது எல்லாமே ஒரு வகையில் ஆண்டவர் வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார் என்பதற்கான மிக முக்கியமான அடையாளங்களாக இருக்கிறது. கர்த்தருக்கு சித்தமானால், வருகை தாமதிக்குமானால் இன்னொரு நேற்று நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.